திரும்ப திருப்பி வைங்க.
யார் தொந்தரவு இருக்கோ அந்த தொந்தரவு உள்ள நபரை அது மேலே மாவு இதெல்லாம் ஒன்று சேர்த்து வைங்க.
அங்கே வா.
நான் ஒன்று குமிச்சிருக்கேன், ஒன்று சேர்த்துக்கணும். போசாங்க, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
பயப்படாம இல்ல ஊனி
பூவெல்லாம் எடுங்க. பூவெல்லாம் எடுத்து அது மேலே வைங்க.
பார்த்தாங்க
சாமி பூவை உதிரி உ உதிர்த்து விடுங்க, இல்லைன்னா ரவுண்டாக வைங்க.
ஊற்றி விடுங்க, ஊற்றி விடுங்க.
அப்படி வைங்க.
ரவுண்டு வைங்க.
அது மேலே நிற்க வைங்க அந்த குழந்தைய.
மேல மேல கால் மே- மாவை மிதிச்சு நில்லுத்தங்க.
நேரம் அவரை பார்த்து நில்லு. நேரம்
நேரா ஸ்ட்ரைட்டா
அங்கே வேப்ப மரத்து வேலை இருக்குது பாரு, அங்கே பாருங்கள்.
ஸ்ட்ரைட்டாக அது மேலே நிற்கணும்.
தங்க, அது மேலதான் நிக்கணும். அது
அது மேலே
மேலே மேலே
மேல காலை மிதிச்சு நில்லு.
வைங்க, கால் வைங்க.
பயப்படாம இரு.
ம்.
அங்கே வேப்ப மரத்து வேலை பாருங்கள்.
வேப்ப மரத்து மேலே வேலை இருக்கு பாரு தங்கம்.
ஸ்ட்ரைட்டா நின்னு வேப்ப மரத்தை பாரு.
அந்த கால் முடியாத கால் தூக்கி அது மேலே வைப்பா. அந்த கால் தூக்கி கீழே வச்சுட்டுக்கிறேன்.
வீங்க ஃபர்ஸ்ட் வைங்க.
ஆ
ஆ அந்த
ரெண்டு கால்
அப்படி வை.
ரெண்டு கால் வைப்பா,
ரெண்டு கால் வயசுமா
வெய்யு, ஒண்ணும் பண்ணாது
இல்லை இல்லை,
ஒன்றும் பண்ணாது.
வெய்யு.
அது ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. வைங்க வைங்க.
சும்மா வை தங்கம். ஒன்று
போயிருச்சு போயிருச்சு போயிருச்சு.
வைப்பா.
வெய் சாமி, வெய் தங்கம்.
வை தங்கம், ரெண்டு காலம் வை. ஆ பயப்படாம வை, அவ்வளோ.
குருத்தா அவரோட கையில் கொடுங்க.
இந்தா தங்கம் வை.
ம், அப்படியே நீ இப்போ நின்னுங்க, ஸ்ட்ரைட்டாக நின்னுங்க.
குருத்தா அவரோட கையில் கொடுங்க.
இந்தா தங்கம்.
உன் பேர் சொல்லுப்பா.
ஸ்ரீஜித்.
ஊருப்பா?
பழனி.
பழனியில் எந்த ஏரியாப்பா?
அடிவாரம்.
அடிவாரத்தில் எந்த ஏரியா?
நதனபுரம்.
என்ன தொந்தரவுக்காக ஸ்ரீ வேலப்பநாயகர் சமாதிக்கு வந்திருக்கீங்க?
கால் வலி.
கால் தொட்டு காமி.